இன்ஸ்பெக்டர் நேர்மையா விசாரிச்ச இன்ஸ்பெக்டர் அவர் மேல குற்றம் சாட்டி அவர் அவர் வந்து குற்றம் செ- செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நிரூபிச்சு கீழ் கோர்ட்டு மேல் கோர்ட்டு ஹைகோர்ட் வரைக்கும் நிரூபிச்சு நல்ல அவர் வந்து உள்ள ஜெயில இருக்க வேண்டிய ஆளுன்னு சொல்லி எல்லாம் பண்ணி முடிவு பண்ணி போறது. எல்லாம் போய் ஹைகோர்ட்ல சொல்லிட்டாங்க, ஆமா தண்டனை சரிதான், இந்த ஆள் ஜெயில இருக்க வேண்டிய ஆளு தான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாரு. அங்க போனா ஒரு வெண்ண ஒரு வெண்ண ஒரு சுப்ரீம் கோர்ட் நாய் ஒரு நீதிபதி என்ன சொல்றான், தடை விதிக்கிறான் தண்டனைக்கு. அப்புறம் எந்த இன்ஸ்பெக்டர் ஒழுங்கா வேலை செய்வான்? எவ்வளவு வேலை செய்வானா? ஏ கஷ்டப்பட்டு விசாரிப்போம், அங்க இன்ஸ்பெக்டர் அங்க போய் ஜட்ஜி தடை விதிச்சிருவான், அதுக்கு நம்மளே மாமூல் வாங்கிட்டு போவோம், நம்மளே காசு வாங்கிட்டு போவோம். அதனால நாட்டை திருத்தணும்னா முதல்ல நீதிமன்றம் திருத்தணும், நம்மளை நம்ம திருத்திக்கணும். சாராயத்தை ஒழிக்கணும் என்று நினைத்தால் கண்டிப்பாக ஒழிக்கலாம். இப்ப சசி பிரபாகர் உண்ணாவிரதம் இருந்தாரு, யாருமே இடம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. மயிலாப்பூர்ல என் வீட்டுல தான் இடம் கொடுத்தா. அப்ப ஜெயலலிதா சிஎம் வந்து இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி இந்த மாதிரி நாங்க ஏசிடலாம். ஆ அப்படியா முடியாது, ஏய், போயா எல்லாம் ஜெயலலிதா நல்லா என்கிட்ட வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு. சசி பெருமாள் நல்லா பயங்கரமா பண்ணாரு, ஆனா அதை ஃபாலோ பண்ணல. ஒழுங்கா நம்ம சாராய